Hello sir family sir, வணக்கம் and welcome back to my channel. So வந்து லாஸ்ட் டைம் வந்து நம்ம காரை விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் என்ன கார் வாங்க போகிறோம் அப்படின்ற விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து நிறையா கம்யூனிட்டி போஸ்ட்லாம் போட்டிருந்தேன். ஆல்ட்ரோஸ் அண்ட் கிளான்ஸாக நான் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஆல்ட்ரோஸ் கிளான்ஸால் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு காருமே சூப்பர் கார் தாங்க. பட் நான் சேஃப்டி வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஆல்ட்ரோஸ் அப்படிங்கிற விஷயம் நான் மனசில் நினச்சிட்டு இருந்தேன். பட் கமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆல்ட்ரோஸ் ஆல்ட்ரோஸ் ஆல்ட்ரோ நிறையா போட்டிருந்தீங்க. ஸோ அதனால் ஆல்ட்ரோஸ் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆல்ட்ரோஸ் போகலாம் பார்த்தா அதில் 34 வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. கிளான்ஸா சூப்பர் வண்டி தாங்க, நான் எதுவுமே குறைய சொல்ல முடியாது. பட் ஆல்ட்ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா 34 வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது டீசலில் ஒரு 2, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கில் ஒரு 4, மேனுவல்லையே ஒரு 10 வேரியன்ட் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிஎன்ஜி எக்கச்சக்கமான ஆப்ஷனுங்க. ஸோ நான் வந்து ஒரு பேசிக் எடுக்கலாம் ஆல்ட்ரோஸ் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன். பட் அந்த பேசிக் எடுக்கும்போது நான் சில விஷயங்கள் யோசிக்கும்போது, நான் ஸ்விஃப்ட் உங்களுக்கே தெரியும், நான் பேசிக் தான் எடுத்தேன். பேசிக் எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த infotainment, power steering control, I mean அந்த கண்ட்ரோலு, அப்புறம் பவர் விண்டோ, ரிமோட் கீ, இதெல்லாம் நான் செட் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 lakh பக்கத்தில் வந்துருச்சு. எனக்கு அதான் தோணுச்சு, நம்ம வந்து தேர்ட் பார்ட்டி எடுத்து போடுறதுக்கு எடுக்கும்போதே ஒரு பல்காக ஒரு நல்ல காராக எடுத்தலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணி நான் என்ன பண்ணேன், கை வலிக்குதுங்க, என்ன பிளான் பண்ணேன், டேரெக்டாக நான் வந்து டாப் எண்டுக்கு முன்னாடி வேரியண்ட்டுக்கு முன்னாடி வேரியண்ட் XM plus அப்படின்ற ஒரு வேரியண்ட்டை புக் பண்ணியிருந்தேன். XM plus. So XM plus எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொட்டேஷன்லாம் வாங்கிட்டேன். நம்ம சோஷியல் பார்கெயின் பண்ணியாச்சு, எல்லா இடத்துலையும் பண்ணியாச்சு. லோன்லாம் வந்து சூப்பராக நம்ம பிரதர் ஒருத்தர் இருக்கார், Vignesh ஒருத்தர். ஸோ அவர் நம்பர் நான் வேணால் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன லோடாக இருந்தாலும் நேஷனலைஸ்டு பேங்க்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு, வேறு லெவல் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாரு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது நான் XM plus அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி ஒரு ரேட்டு கம்மி பண்ணி கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்தபோது டக்குன்னு நம்ம வீட்டில் வந்து எடுக்கிறதா எடுக்கிறீங்க, ஒரே கார் சன்ரூஃபோடு எடுத்துடலாமே, வெளியே போனால் என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஐயோ பட்ஜெட் அதிகமாகுது அப்படின்னு கேட்க போகும்போது அல்ட்ரோஸில் சொன்ன விஷயம் 40,000 ரூபா அதிகம் நார்மல் காரை விட. சரி ஓகேங்க, ஆல்ட்ரோஸ் புக் பண்ணிடலாம் சன்ரூஃபோட அப்படின்னு XM plus S. So கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு வீடியோ வரப்போகுது. அதாவது நான் போய் டேரெக்டாக அந்த அட்வான்ஸ் கொடுத்துட்டு புக் பண்ணிட்டு வர அந்த இடத்த காமிக்க போகிறேன். ஸோ நமக்கு டாட்டா ஷோரூமில் SJ Tata Motors இருக்குல்ல கோயம்புத்தூர், அங்கே தான் நான் வந்து கார் புக் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணி தரது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் அப்படின்ற ஒருத்தர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே சொல்கிற தரமான மனுஷங்க. எதை கேட்டாலும் டக்கு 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 டக்குன்னு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருங்க. அதே மாதிரி எந்த சமயத்தில் கூப்பிட்டாலுமே கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. முக்கியமாக டிஸ்கவுண்ட்ஸ் வேறு லெவலில் பண்ணி தராருங்க. கன்சியூமர் ஆஃபரு, கார்ப்பரேட் ஆஃபரு, இன்சூரன்ஸில் ஒரு ஆஃபரு, அப்புறம் மேனேஜர்கிட்ட சேலி கொஞ்சம் ஒரு ஆஃபர் வாங்கி கொடுக்குறாரு. எனக்கு பண்ணி கொடுத்தாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பண்ணி தருவார். நான் பேங்க் லோனுக்கும் அதே மாதிரி டாட்டா ஷோரூம் அந்த பிரின்ஸோட நம்பரும் கீழே கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக நீங்கள் அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டுக்கலாம். இப்போ அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது, அடுத்த வீடியோ ஒன்று வரும், அதில் நீங்கள் அவரை பற்றி புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயம் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ டாட்டாவில் Altroz XM plus red colour variant நான் எடுத்திருக்கேங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 9-16 கிட்ட வந்துச்சுங்க. ஒரு இனிஷியல் கொஞ்சம் கொஞ்சம் இனிஷியல் அமௌண்ட் கொடுத்துட்டு, கொஞ்சம் இனிஷியல் அமௌண்ட்னா 5 லட்சம் 10 லட்சம் இல்லாத 50,000 60,000 கொடுத்துட்டு மிச்சம் லோன் தான் போட்டிருக்கேன். ஸோ உள்ளே எல்லாமே இருக்குது. எனக்கு என்னென்ன வருது அப்படின்னா இன்ஃபோடைன்மெண்ட் வந்துடுது, 7 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட்டு, பேக் கேமரா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேரிங் கண்ட்ரோலு, அடுத்தது பவர் விண்டோ, நாலுக்கும் பவர் விண்டோ, 4 ஸ்பீக்கர் வந்துடுது. அப்புறம் என்ன சொல்கிறது, ஆட்டோ ஹெட்லைட் அது, அப்புறம் ஆட்டோ வைப்பரு, அப்புறம் வந்து சன்ரூஃபு. ஸோ இது எல்லாமே சேர்த்து எனக்கு வந்துடுது. ஸோ யாருக்காவது கார் தேவைப்பட்டால் நீங்கள் டாட்டா எஸ்ஜே ஷோரூம் டாட்டா வாங்குறதா இருந்தீங்கன்னா அங்கே போகலாம். So thank you so much. உங்கள் சப்போர்ட்டில் ஒரு இடத்துக்கு வந்துட்டுருக்கேன். நீங்கள் நின்று கொண்டு போவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தை நான் வந்து மறக்க மாட்டேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புக் பண்ண போகிறேன், அதையும் பார்த்துருங்க அடுத்த வீடியோவில். பை.